உன் நான். இன்று தொடக்க நூல் புத்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரத்திற்கு செல்கின்றோம். கடவுளாகிய தேவன் ஆபிராமை பார்த்து அருமையான ஒரு வசனம் சொல்கின்றார். உன் நாட்டிலிருந்தும் உன் இனத்தவரிடமிருந்தும் உன் தந்தை வீட்டிலிருந்தும் புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் நாட்டிற்கு செல், நான் பெரிய இனமாக்குவேன் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, உன் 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 என்று ஆபிரகாமை பார்த்து சொன்ன கடவுள் இறுதியில் நான் என்று சொல்கின்றார். இதனுடைய முழு பொருள் என்ன? மனிதர்களாகிய நாம் உனக்கு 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 அல்லது எனக்கு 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 என்று வாழ்ந்து கொண்டே இருந்தால் நம்மால் கடவுளை காண முடியாது. கடவுளுக்கென்று வாழும் பொழுது நிச்சயமாக கடவுளை காண முடியும். இதைத்தான் ஆண்டவராகிய தேவனின் வார்த்தை ஆபிரகாமுக்கு சொல்லி காட்டியது. உன் என்ற நிலையிலிருந்து நான் என்ற நிலைக்கு வா. அதாவது நான் நான் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் அல்லவா, அந்த நிலையை விட்டுவிட்டு கடவுள் என்ற நிலைக்கு, உனக்கு கடவுளே உமக்கு என்ற நிலைக்கு வரும் பொழுது நிச்சயமாக நீ நினைப்பதும் கேட்பதும் நடக்கும் என்று சொல்கின்றார். இந்த விசுவாச வார்த்தைகளை ஆபிரகாம் அப்படியே ஏற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையில் செயல்படுத்தினார். அதனால் தான் பூமியில் மாபெரும் இனமாக அவரது சந்ததி வெளிப்பட்டது. குழந்தையே இல்லாமல் இருந்தார். ஆனால் இன்று உலகத்தில் உள்ள பல தலைமுறைகளுக்கு அவர்தான் தகப்பனாக இருக்கிறார் என்பதை உணர முடிகிறது அல்லவா? நம் வாழ்க்கையிலும் நாம் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். பலங்க பல நேரங்களில் நான், எனது, எனது வீடு, எனது இனம் என்று நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். அப்படி நான் எனது என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுது கடவுளது பெயர் தானாகவே நம்மை விட்டு சென்றுவிடும். அதற்கு பதிலாக ஆண்டவரே உமது, உமது சித்தம், உமது ராஜ்யம், உமது திருவுளம் என்று வாழும் பொழுது நிச்சயமாக ஆபிரகாமை போன்று நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம்.